ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க வரும்போது இருந்துக்கு இப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேப்பா.
நல்லா இருக்கா? கொஞ்சம் கீழே குனிஞ்சு காட்டுங்க. ஐயா உங்க கூட வந்திருக்காருல்ல, அவர் பார்க்கட்டும். கொஞ்சம் கீழே குனிஞ்சு காட்டுங்க.
இது.
சம்பளம் நல்லா போடுங்க. இந்த காலை கிட்ட இருக்கீங்க. இப்ப கீழே குனிங்க. வாங்க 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 வாங்க. ஐயா முன்ன இப்படி வர முடியாது. ஐயா முன்ன இப்படி வர முடியாது.
முதல்ல.
ಮೊದಲೇ
சம்பளம் கோழி போடல. போட்டோ எடுத்தீங்களா நீங்க?
ಹೌದು.
காலை.
இப்ப எப்படி போட்டிருக்காரு? முன்ன எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா?
ಹಾ.
போட்டோ எடுத்தீங்களா?
ಫೋಟೋ.
இது எப்படி இருக்கு?
நல்லா.
சரிங்க ஐயா, உங்க பேர் என்ன?
கிருஷ்ணராஜா.
என்ன ஊருங்க?
மைசூர்.
என் பேர் வேல்முருகன்.
வேலுமுருகன், சித்த வைத்தியர்.
வர்மக்கலை பி முத்துசாமி ஆசான் பேரன்.
வர்மக்கலை ஆசான். சிஷ்யா.
மகன், பேரன், சிஷ்யன்.
சிஷ்யா.
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கா?
ஹாப்பியா இருக்கு.
ஐயா, உங்க பேர் என்ன?
ರಾಮಪ್ರಕಾಶ್.
ராம் பிரகாஷ் ஐயா. ஐயா கூட வந்திருக்கிறீங்க. இவர் வரும்பொழுது இருந்து இப்ப எப்படி இருக்காரு?
ಮೊದಲಿದ್ದದಕ್ಕೂ ಈಗ
ಈಗ better.
Better.
Better, better.
How much better you can say?
He is feeling much more better.
Better. சரிங்க. நிற்கிறீங்களா? கொஞ்சம் கீழே குனிஞ்சு பார்த்துடலாமா? ஓகே. ஐயா, என்ன கெட்ட போயிரு நீங்க. ஐயா, கீழே குனிங்க பார்க்கலாம். முன்ன இந்த மாதிரி கீழே குனிய முடியுங்களா ஐயா? முட்டி மடக்கூடாது. முட்டி மடக்கூடாது. அப்படியே அப்படியே அப்படியே. எப்படி இருக்கா?
பெட்டர் இருக்கு.
பெட்டர். உட்காருங்க.
ವ್ಯತ್ಯಾಸ ಗೊತ್ತಾಗ್ತಾ?
ಗೊತ್ತಾಗುತ್ತೆ, ಈಗ ಫ್ಲೆಕ್ಸಿಬಲ್ ಆದಂಗೆ.
ஐயா வாங்க, உட்காருங்க.
ಅಂದುಕೋ.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருப்தியா இருக்குங்களா?
திருப்தியா இருக்கு.
ரைட்டுங்க ஐயா, நம்பிக்கை வாங்க. நான் சொல்ற மாதிரி மருந்து போடுங்க. கண்டிப்பா இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா? ஒரு முடிஞ்சா இன்னும் ஒரு டைம் வந்துட்டு போங்க. சரிங்களா? திரும்ப இப்போ வந்து தாத்தா கிட்ட நான் இருக்கும்போது வந்தீங்க. ஒரு வருஷம், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனீங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துருக்கீங்க. நம்ம இடத்துக்கு நீ தான் புதுசு. சரிங்களா? இன்னும் ஒரு தடவை வந்துட்டு போங்க. நான் சொல்ற மாதிரி மருந்து போடுங்க, சுத்தமாக நல்லா இருக்கும். முன்ன வந்துட்டு போய் நல்லா இருந்திருப்பீங்க. முன்ன வந்துட்டு போய் தாத்தா இருக்கும்போது வந்துட்டு போனீங்க, நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துருக்கீங்க.
இது கண்டினியூவாக நல்லா ஆகணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி மருந்து போடுங்க, இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகே, வாழப்பாடி.
வாழப்பாடி.
வர்மக்கலை வைத்தியர் பி முத்துசாமி ஆசான் மகன் வழி பேரன், தம்மம்பட்டி மெயின் ரோடு SK லாட்ஜில் தான் இந்த வர்மக்கலை வைத்தியசாலை அமைஞ்சிருக்கு. உங்களால் முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஐயா.